அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 65 சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டருங்க. அதே மாதிரி பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 65 சென்ட்டுங்க. சுற்றியுமே கம்பி வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. காட்டோட ஜல மூலையில் பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் போகுது. தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுங்க. உங்களுக்கு தெற்கு பார்த்து சைட்டாக வருங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா ஈசானி மூலை இழுத்து உங்களுக்கு 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி பாசனம் இருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்புகள்லாம் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சது அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. இதில் ஒரு போர் இருக்குது. போர் போட்டு சர்வீஸ்க்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம தட்கல்ல வேணாலும் சர்வீஸ் வாங்கிக்கலாமுங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.